அம்மா மருந்தின் மயக்கத்திலே லேசாக குரட்டை விட்டு கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தாள். சமையலறை கதவை சப்தமிடாது மூடிவிட்டு ஜன்னல் திரைகளை இழுத்து மூடிவிட்டு அவள் அந்த சிறு அறைக்குள் புகுந்து கொண்டாள். பாயின் மீது சரிந்து படுத்தபடியே தலையணை அடியிலிருந்த அந்த கடிதக்கட்டின் இடையே வைத்த புகைப்படத்தை எடுத்து நன்றாக மறுபடியும் உற்று பார்த்தாள். சந்தேகமே இல்லை, அதில் தெரிந்த அந்த இளம் தம்பதியர் அவளது பெற்றோர்கள்தான். அம்மாவின் கழுத்தில் தெரிந்த காசு மாலையும் கல் அட்டிகையும் இடுப்பில் அணிந்த ஒட்டியானமும் கை வளையலும் அப்பாவின் ஷூட் கோட் டை அலங்காரமும் அவர்கள் அப்போது மிகவும் வசதியாக உயர்மட்டத்து வாசிகளாக இருந்தார்கள் என்பதை அறிவுறுத்தன. புகைப்படத்தை ஜாக்கிரதையாக ஒரு பக்கம் வைத்துவிட்டு கடிதக்கட்டை எடுத்து அதன் மேல் கட்டப்பட்டிருந்த நீல வண்ண கயிற்றை அவிழ்த்தாள். வெளியே அம்மா இருமும் சத்தம் கேட்டதும் பயந்து போனாள். மெல்ல தலையை நீட்டி கவனித்து கொண்டாள். அம்மா நன்றாக தூங்குகிறாள் என்பதை புரிந்து கொண்டதும் தான் துணிச்சலுடன் அந்த கடிதக்கட்டை மீண்டும் கையில் எடுத்து பரிசோதித்தாள். ஏதோ பிரார்த்தனை போல மாதம் ஒரு கடிதம் என்ற கணக்கில் கட்டில் பனிரெண்டு கடிதங்கள் இருந்தன. தேதி வாரியாக அம்மா அவற்றை ஒழுங்காக அடுக்கி வைத்திருப்பதை கவனித்தாள். அவள் பச்சிளம் குழந்தையாக இருந்தபொழுது எழுதப்பட்ட கடிதம் என்று தலைப்பில் கண்ட தேதி அருகில் தெரிந்த ஆண்டு விளங்கியது. முதல் கடிதத்தை அவசரமாக பிரித்தாள். அகல்யாவுக்கு அநேக ஆசைகள். உன் கடிதம் கிடைத்தது. நான் ஏற்கனவே செய்த முடிவில் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. வீணாக கடிதங்களை எழுதி உன் மனதையும் என் மனதையும் நோக வைப்பதில் பயன் எதுவுமே இல்லை. ரகுபதி. தலையும் காலும் விளங்காத அந்த கடிதத்தை மறுபடி ஒருமுறை படித்து மடித்து வைத்துவிட்டு மற்றவர்களை எடுத்து தொடர்ந்து படித்தாள். ரகுபதி என்ற அவளது தந்தையிடம் அம்மா கெஞ்சி கேட்டுக்கொண்டு எழுதிய கடிதங்களுக்கு அவையெல்லாம் அவர் கொடுத்த பதிலாக இருந்தன. ஏறக்குறைய ஒரே விதமான கடுமையான கடிதங்கள். கடைசியாயுள்ள இரு கடிதங்களை பார்த்தபொழுதுதான் அவள் ஓரளவு புரிந்து கொண்டாள். என் தோழர்களுக்கு முன் ஏற்பட்ட அந்த அவமானத்தை நான் எப்படி துடைக்க முடியும்? நீ இதற்கு மேலும் கடிதம் எழுதாதிருப்பது நல்லது. நான் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மறுமணம் செய்து கொள்ள திட்டமிட்டு இருக்கிறேன். பெண் பேசி முடித்தாகிவிட்டது. இனி உனக்கும் எனக்கும் ஏதும் சம்பந்தமில்லை. ரகுபதி. கோபத்துடன் அந்த கடிதத்தை மடித்து வைத்துவிட்டு கடைசியாக இருந்ததை எடுத்து பிரித்து படித்தாள். கல்யாணமாகி நான் என் புது மனைவியுடன் வாழ்வதை கேட்டு பொறாமைப்பட்டு என் மனதை குழப்ப நீ முயலுவது தவறு. சட்டம் இடம் கொடுக்காது. உன்னை முறைப்படி விவாகரத்து செய்யவில்லை என்று எழுதியிருக்கிறாய். உனது உரிமையை கோரி கோர்ட்டுக்கு குழந்தையுடன் வந்து நில், பார்க்கிறேன். அந்த குழந்தை என்னுடையது அல்ல என்று வழக்காட என்னால் முடியும். உனக்கு பணம் இருக்கிறதா? பலம் இருக்கிறதா? நான் இரக்கப்பட்டு கொடுத்தனுப்பும் கொஞ்சம் பணத்தை வைத்துக்கொண்டு உன் மகளை வளர்த்து ஆளாக்க முயலு. இந்த கடிதங்களை எல்லாம் எனக்கு எதிராக பிறகு உபயோகிக்கலாம் என்று மனப்பால் குடிக்காதே. உனக்கு உரிய முறையில் வக்கீல் நோட்டீஸ் கொடுத்து உன்னை நான் விவாகரத்து செய்ய முடியும். காரணத்தை நிரூபிக்கவும் முடியும். உன் காதலன் கந்தசாமி கீழ்கண்ட முகவரியில் தான் இருக்கிறான். அவனையும் உன்னையும் கோர்ட்டுக்கு இழுத்து சந்தி சிரிக்க வைக்க மனமில்லை.
உன் பெண் குழந்தை வாழ்வு பாழாகக்கூடாது என்கிற கருணையால் இதோடு விட்டு வைக்கிறேன். இனி தொடர்ந்து நீ கடிதம் எழுதி என்னை தொந்தரவு செய்தால் நான் பொல்லாதவனாகி விடுவேன். மறக்காதே. ரகுபதி. கடைசி கடிதத்தை படித்து முடித்ததும் மெல்ல அதை மடித்து கட்டுடன் சேர்த்து போட்டோவுடன் முன்போல கட்டி எடுத்துக்கொண்டு எழுந்திருந்தாள். அந்த கடிதத்தில் குறிப்பிட்ட ரகுபதிக்கு வேண்டாத குழந்தை அவள் என்ற நினைவில் எழுந்த ஆத்திரம் நெஞ்சில் நெருப்பாக எரிந்தது. அவமானத்தில் கண் கலங்கி போனாள். இரும்பு பீரோவை திறந்து கடிதக்கட்டை பத்திரமாக இருந்த இடத்தில் வைத்தாள். பீரோவை ஓசைப்படாது சாத்தி பூட்டிவிட்டு பாயின் மீது உட்கார்ந்தாள். கடிதத்தின் தலைப்பில் தந்திருந்த முகவரியிலிருந்து என் தந்தை அந்த பிரபல தொழிலதிபர் ரகுபதி என்ற அதிர்ச்சியான உண்மை அவளை ஒரு பயங்கர துயர உணர்வில் திக்குமுக்காடச் செய்துவிட்டது. காதலன் கந்தசாமி என்று கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரே, அது பொய்யாக இருக்குமா? அப்படியானால் இளவயதிலே அம்மா அப்பாவுக்கு துரோகம் செய்து விட்டாளா? நினைக்கவும் அவளுக்கு அவமானமாக இருந்தது. நினைவு தெரிந்தவரை அவள் ஒழுக்கத்தின் இலக்கணமாக தெரிந்தவள். நடத்தை தவறிய காரணத்தால் கணவனால் ஒதுக்கி வைக்கப்பட்டவளா? அகல்யா என்று என்ன பொருத்தமான பெயர்! புராணத்து அகல்யாவைப் போல ஒரு தவறை செய்துவிட்ட அம்மாவை சாதாரண மனிதனான அப்பா கல்லாவாக சபிக்க முடியாது. அவளது உணர்வுகள் கல்லாகும்படி ஒதுக்கிவிட்டிருக்கிறார். அந்த அதிர்ச்சியில்தான் அம்மா பிறகு தன் வாழ்க்கையில் வைராக்கியமாக நடந்து கொள்ள தொடங்கினாள் போலும். ஒரு தடவை செய்த பிசகினால் கிடைத்த பாடம். இந்த உண்மையை அவள் கண்டுபிடித்தாக வேண்டுமே. எப்படி? கந்தசாமி என்றவனின் முகவரியை பார்த்தபோது ஏனோ அதன் நினைவு நெஞ்சில் அட்டையாக ஒட்டி கொண்டு விட்டது. அவளுக்கு ஏற்பட இருந்த மகத்தான வாழ்க்கையில் மண்ணை அள்ளி போட்ட இந்த பாவி இன்னமும் உயிருடன் இருந்தால் அவள் கட்டாயம் அவனை பார்க்க வேண்டும். அம்மாவின் உடல்நிலை சாதாரணமாக இருந்தால் அவளுக்குள் கொதிக்கும் ஆத்திரத்தில் அவள் பல கேள்விகளை கேட்டிருப்பாள். ஆனால் இப்பொழுது அந்த அதிர்ச்சியை அம்மாவால் தாங்கிக் கொள்ள முடியாதே. பற்களை கடித்துக்கொண்டு உடல் அயற்சியும் துயரமும் தாளாது ரகசியமாக கண்ணீர் உகுத்தபடி அப்படியே தூங்கி போனாள். மாலதி, இருட்டி போச்சே, விளக்க போடுமா? அம்மா மெல்லியதாக குரல் கொடுத்த போது விழிப்புற்று எழுந்து உட்கார்ந்தாள். பொழுது அமிழ்ந்து விட்டது கூட தெரியாது அவள் உறங்கியிருக்கிறாள். அதை போல அம்மாவின் கடந்த கால வாழ்க்கையின் ரகசியம் தெரியாது விட்டிருந்தாள். மாலதி, அம்மா மறுமுறை உறக்க கூப்பிட்டதும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருந்தாள். எனக்கு கழிவறைக்கு போயிட்டு வரணும், கொஞ்சம் கையை பிடிச்சு அழைச்சிட்டு உதவுமா? பிறகு நல்லா சூடா கொஞ்சம் டீ போட்டுத்தாம்மா, ரொம்ப தாகமா இருக்கு. அம்மா கெஞ்சும் குரலில் குழைவாக கேட்டபோது அவளுக்கு வேதனையாக இருந்தது. பச்சை குழந்தை போல அவளது தயவிலே உடல் தெம்பு அடங்கி படுக்கையிலே சுருண்டு கிடக்கும் தாயை பார்த்து மனதில் ஒரு பக்கம் பரிதாபம். இத்தனை ஒரு கசப்பான சங்கதியை காகிதத்தில் கட்டி ரகசியமாக வைத்திருந்தாளே, என்ன துணிச்சல் என்று ஒருபுறம் கோபம்.
தேநீரை விரைவாக தயாரித்து ஆற்றி டம்ளரில் ஊற்றி எடுத்து வந்து கொடுத்தாள். மெல்ல அதை சுவைத்து சாப்பிட்டு கொண்டிருந்த தாயை விளக்கொளியில் வேறு கோணத்தில் பார்த்தாள். நாற்பத்தி ரெண்டு வயதிலேயே அம்மா மிகவும் முதுமையடைந்து விட்டிருந்தாள். சில மாதங்கள் முன்னர் வரை கருப்பாக இருந்த அவளது கூந்தலில் இப்போது இங்கும் அங்கும் நரை காணத் தொடங்கிவிட்டிருந்தது. கண்களைச் சுற்றி சுருக்கங்கள். பணக்கார கணவனை துரோகம் செய்கையால் இழந்துவிட்டு இந்த அவல வாழ்க்கை வாழ்கிறோம். இந்த நிலையில் வியாதியால் மரணம் திடீரென்று ஏற்பட்டுவிட்டால் இளவயது பெண்ணை நிற்கதியாக விட்டுவிட்டு போய்விடுவோமோ என்ற அச்சம் போலும். கண்கள் ஒளி மங்கி முகத்தில் கவலை கப்பிக் கொண்டிருக்கிறதே. அம்மா மிகவும் வித்தியாசமாக காணப்பட்டாள். வழக்கமான உற்சாகமான பேச்சும் சிரிப்பும் அடங்கிவிட்டிருந்தன. இரவு தனிப்பட்ட பத்திய உணவு தேவையில்லை என்று கொஞ்சம் மோரும் சோறும் சாப்பிட்டாள். மருந்துகளை விழுங்கிவிட்டு படுக்கை மீது சோர்வாக முடங்கி கொண்டாள். அம்மாவின் அருகே தரை மீது பாயை விரித்து கொண்டு படுத்த மாலதிக்கு உறக்கம் வரவே இல்லை. பலவிதமான சிந்தனையில் மனதை குழப்பிக் கொண்டு புரண்டு கொண்டிருந்தாள். விடியும் தருவாயில்தான் சற்று உறங்கினாள். மாலதி என்று அம்மா மறுபடி சன்னமான குரல் கொடுத்து கூப்பிட்டதும் விழித்து கொண்டு விட்டாள். அம்மாவுக்கு காலையில் கவனிக்க வேண்டியவைகளை துரிதமாக கவனித்து முடித்துவிட்டு குளியலை முடித்துக்கொண்டு மாற்றுடை அணிந்து காஃபி பலகாரம் தயார் செய்ய சமையல் அறைக்குள் புகுந்தாள். வெங்காயத்தை உரித்து பொடித்து அம்மியில் வைத்து புளி உப்பு இத்தியாதிகளுடன் அரைக்க துவங்கிய போது அந்த நினைவு மின்னல் அடித்தது. அவசரத்துக்கு இப்படி ஒரு சட்னி செய்திடலாம், சம்மந்தி சட்னியின் பெயர் என்று சிரித்தபடி அதை சொல்லிக் கொடுத்த மரகதம்மாள் நினைவு வந்தது. உடனே மனதில் ஒரு பரபரப்பு. அவளுக்கு நினைவு தெரிந்த நாளில் அம்மா மரகதத்தின் வீட்டில் ஒரு பகுதியில் வாடகைக்கு இருந்தாள். மரகதம் அருகில் இருந்த பள்ளிக்கூடம் ஒன்றில் ஆசிரியையாக வேலை பார்த்து கொண்டிருந்தாள். இருவரும் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர்களாம். சில சமயம் வேலைக்கு பின்னர் வாயில் வராந்தாவில் உட்கார்ந்து கொண்டு இருவரும் பழங்காலத்து கதைகளை பேசிக் கொண்டிருப்பது உண்டு. மரகதத்திற்கு அம்மாவை பற்றி ஓரளவு தெரிந்திருக்கும். முதலில் மரகதம்மாளை கண்டு மெல்ல பேசி விசாரித்தால் அங்கிருந்து அவர்கள் குடிபெயர்ந்து இப்பொழுது வசிக்கும் தனி வீட்டிற்கு வந்துவிட்ட போதிலும் மரகதம்மாளை பார்க்க எப்பொழுதாவது அம்மாவோ அவளோ போவது வழக்கம். அந்த சாக்கை வைத்துக்கொண்டு அன்று காலை அவள் உடனடியாக மரகதம் வீட்டுக்கு போக வேண்டும். மரகதம் இப்பொழுது ஓய்வு பெற்று வீட்டோடு இருப்பதாக கேள்வி. அவளை பார்க்க வேண்டும், கட்டாயம் பார்த்து விசாரிக்க வேண்டும். மாலதியின் மனம் பரபரத்தது. அவள் வேலை பார்த்த அலுவலகத்து ஊழியர் ஒருவருக்கு கல்யாணம் நடக்கவிருந்தது உண்மை. ஆனால் அண்ணா சாலை கடையொன்றில் ஒரு பரிசு பொருள் வாங்கச் செல்ல வேண்டும் என்று அவள் அம்மாவிடம் சொன்னது உண்மையல்ல. சமையலை செய்து முடித்துவிட்டு அம்மாவுக்கு உணவு கொடுத்து உபசரித்த பின்னர் தன் சாப்பாட்டையும் முடித்துக்கொண்டு அவள் கிளம்புவதற்குள் பொழுது உச்சியை நெருங்கி கொண்டிருந்தது. மண்டை வெடிக்கும் வெயிலில் இப்போ புறப்படணுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடைகளை மூடிடுவாங்களே, அம்மா முனகினாள்.
நான் வாங்க போகிற ஷாப்பிங் சென்டரில் கடைகள் மூடுறதில்லை, முழு நேரமும் திறந்து வச்சிருப்பாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் வந்துடுவேன் என்று கூறிவிட்டு கதவை வெளியே இழுத்து பூட்டி கொண்டு எதிர் வீட்டு ரங்கமணி அம்மாளிடம் வாசல் கதவு சாவியை தந்துவிட்டு அம்மாவை கொஞ்சம் பார்த்து கொள்ளும்படி வேண்டிக் கொண்டு கிளம்பினாள். குடையை பிரித்து கொண்டு பஸ் நிலையத்தை நோக்கி நடந்தாள். ஸ்ரீமான் ரகுபதியின் மகளாக பிறந்தும் வெயிலில் நடக்க வேண்டிய அவள் விதி. இரண்டாவது மகள் அந்த வெள்ளை பென்சிலை தெரிந்தாளே, அவள் இப்பொழுது எங்கே இருப்பாள்? பங்களாவில் குளுகுளுவென்று வீசும் ஏசி அறையில் படுக்கை மீது சாய்ந்தபடி கதை புத்தகத்தை படித்துக் கொண்டிருப்பாள். அம்மா கொண்டு வர சொன்னீங்களே என்று கேட்டபடி பவ்யமாக சமையலால் சில்லென்ற பாதாம் கீரை வெள்ளி டம்ளரில் நிறைத்து கொண்டு வந்து அருகில் வைப்பார். சாயங்காலம் கடைக்கு போகணும், பென்ஸ் அனுப்புங்க அப்பா, டெலிஃபோனில் அப்பாவுக்கு உத்தரவிடுவாள். கல்யாணமாகி விட்டிருக்குமா அவளுக்கு? மூட்டையாக வரதட்சணை கொடுக்க தகப்பன் இருக்கும்போது கியூவில் வந்து மாப்பிள்ளை நின்றிருப்பார்களே. அமராவதிக்கு கல்யாணமாம், அஞ்சு நாள் ஊர்கோலமாம் என்று கல்யாணம் அமர்க்களப்பட்டிருக்கும். பத்திரிகைகளில் வந்ததோ என்னவோ. அப்போதெல்லாம் அவள் ரகுபதியை பற்றி அறிந்தவள் இல்லையே. அந்த பெண்ணின் கணவன் எப்பேற்பட்டவனாக இருப்பான்? கட்டாயம் மாமனார் தொழிற்சாலையிலேயே வேலை செய்து கொண்டு வாழ்பவனாக இருப்பான். பையன் ஏழையாக இருந்தால் என்ன, புத்திசாலி படித்தவன் என்று ரகுபதி மாப்பிள்ளையை வீட்டோடு பிடிச்சு போட்டு கொண்டிருப்பார். எத்தனை ஒரு கல்மனம் படைத்தவர் மனிதர். மூத்த மனைவியை ஏதோ காரணம் கொண்டு ஒதுக்கி தள்ளிவிட்டார். ஒழியட்டும். அவருக்கு பிறகு அவருடைய மகளை கூட வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட வேண்டுமா? அவள் எப்படி இருக்கிறாள்? அவள் படிப்புக்கு உதவி தேவைப்படுமா? பெண் குழந்தை ஆயிற்றே, காலாகாலத்தில் கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டாமா என்று சிறிது கூட தன் மகளை பற்றி சிந்திக்கவில்லையே. எண்ணிய கோபத்தில் கொதித்த வண்ணம் பஸ் நிலையத்தில் வெகு நேரம் நின்றாள். அலுவலக நேரம் பஸ் மூச்சு திணறிய கூட்டத்துடன் வந்தபோது எப்படியோ ஏறி உட்கார்ந்து கொண்டாள். காலையிலிருந்து ஓய்வு ஒழிச்சலின்றி அவளுக்கு வேலை இருந்தது. நிற்க நேரமின்றி தண்ணீர் குடிக்க பொழுது இல்லாது ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நாயைப் போல அவள் மேலே சிந்திக்க முடியவில்லை. துக்கம் தொண்டையே இருக்க கண்களில் கொப்பளித்த கண்ணீரை விழுங்கி கொண்டு கண்டக்டரிடம் சில்லறையை கொடுத்து டிக்கெட் பெற்று கொண்டாள். இப்படிப்பட்ட அனுபவம் ரகுபதியின் இரண்டாவது மனைவியின் மகளுக்கு எப்பொழுதாவது ஏற்பட்டிருக்குமா? பஸ் நிறுத்தத்திலிருந்து இறங்கி கொஞ்ச தூரம் அவள் நடக்க வேண்டியிருந்தது. முன்பெல்லாம் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு என்றால் கூட சளைக்க மாட்டாள். விரைவாக நடந்து போக வேண்டிய இடத்தை அடைவாள். இப்பொழுது பஸ் நிலையத்திலிருந்து சைக்கிள் ரிக்ஷாவில் போகலாமா என்று கால்கள் கெஞ்ச உடம்பு சுகம் தேடுகிறது. அதிசயம்தான். பிரபல தொழிலதிபர் ரகுபதியின் மகள் என்ற உண்மையை அவள் தெரிந்து கொண்டதின் பாதிப்போ? ச்சே! சமுதாய வேலிக்குள்ளே பிறந்த போதிலும், சட்டப்படி உரிமை கொண்டாட தகுதியிருந்த போதிலும் குப்பை மேட்டில் தூக்கி எறியப்பட்டிருக்கும் அவள் வசதிகளை தேட நினைப்பது சாத்தியப்படுமா?
நட மாலதி, வேகமாக நட. நீ வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து ஏழ்மையில் வாடி குடிசையில் வாழ்ந்து மடிய வேண்டியவள். சொகுசு தேடுகிறாயா? நட. தன்னையே சாடிக்கொண்டு வேகமாக மூச்சு வாங்க நடந்தாள். கதவை திறந்த மரகதத்திற்கு ஒரே வியப்பு. தலை வெடிக்கும் வெயிலில் நெற்றியில் வியர்வை பூத்து காதோரம் வழிய காற்றில் புரண்ட கூந்தலும் கலவரம் அப்பிய முகமுமாக மாலதி வந்திருப்பதன் நோக்கம்? அவள் தாயாருக்கு என்ன ஆகிவிட்டது? என்னம்மா மாலதி, உள்ளே வா. இந்த வேளையில் புறப்பட்டுட்ட? முதல்ல முகத்தையும் கை கால்களையும் அலம்பிக்கோ. அப்படியே தாழ்வாரத்தில் உட்கார்ந்துக்கோ. பழைய காலத்து ஓட்டு வீடுனாலும் வாசல் கம்பி கேட்டையும் புழக்கடை கம்பி கதவையையும் பூட்டி வச்சுட்டு மரக்கதவுகளை திறந்து போட்டு விட்டால் ஏசி அறை கெட்டது போ. வீடு முழுவதும் சில்லுன்னு குளுமை வீச ஆரம்பிச்சிடும் என்று கனிவுடன் வரவேற்றாள். அவள் கூறுவது முற்றிலும் உண்மை என்று பின்பக்கத்திலிருந்து வீசிய காற்று உடம்பின் மீது பட்டதும் சில்லென்று இதமாக இருந்தது. இந்த வீட்டில் நீங்க தனியாகவா இருக்கீங்க பெரியம்மா என்று அதிசயத்துடன் கேட்டாள். உறவு என்ற பந்தம் இல்லாவிட்டாலும் அவள் மரகதத்தை அப்படித்தான் அழைப்பது வழக்கம். எல்லாம் பழகி கொண்டால் பயம் தானே போய்விடும். எனக்கு அப்படி ஒரு பயம் அடிக்கடி ஏற்படுகிறது பெரியம்மா. உங்ககிட்ட மனம் விட்டு பேச வந்தேன். மேலே தொடராது நிறுத்தினாள். நான் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த வெயிலில் திடீரென்று என்னை பார்க்க வந்திருக்கிற நோக்கம் என்னவாம்? அம்மாவுக்கு உடம்புக்கு ஏதாச்சும் என்று மேலே கேட்காது மரகதம் அவளை ஊன்றி பார்த்தாள். அவளும் அவள் தாயும் மரகதத்துடன் அடிநாளில் அந்த வீட்டில் வசித்த போது சின்ன குழந்தையான மாலதியை அவள் தன் மகளைப் போல சீராட்டி பாராட்டிய பழக்கம். அந்த கனிவில் அவளுக்கு எப்பொழுதும் மாலதி மீது அலாதி அன்பு. கொஞ்ச நாளாய் அம்மாவுக்கு ரத்த அழுத்தம் ரொம்ப பாடாப்படுத்துறது. ஓய்வு அதிகம் தேவைன்னு சொல்லிட்டாங்க. உங்க அம்மா பட்ட கஷ்டத்திற்கு ரத்த அழுத்தம் வராமல் என்ன பண்ணும்? என்னவோ உனக்காக அவ பாவம் உசுரை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கா. முற்றத்தில் இறங்கி கை கால்கள் கழுவி முகத்தை துடைத்து முடியை சீராக்கி கொண்டாள். மரகதம் தாழ்வாரத்தில் விரித்து போட்ட பாய் மீது உட்கார்ந்து கொண்டாள். இரு, சாப்பிட உனக்கு ஏதாச்சும் எடுத்து வரேன் என்று உள்ளே சென்றவள் இரண்டு வேர்க்கடலை உருண்டைகளையும் சில முறுக்குகளையும் ஒரு அலுமினிய தட்டில் வைத்து ஒரு டம்ளர் தண்ணீருடன் கொண்டு வந்து வைத்தாள். இதெல்லாம் எதுக்கு பெரியம்மா? மாலதி மறுத்ததை அவள் ஏற்கவில்லை. தின்கிற வயதில் திங்கணும், நல்லா வாழ வேண்டிய வயசு, சாப்பிடு. எனக்கு ஆயிரம் வியாதிகள், நான் டயட்டில் இருக்கிறேன். யாராவது வந்தா கொடுக்க இருக்கட்டும்னு வாங்கி வச்சேன், அவ்வளவுதான், சாப்பிடு உபசரித்தாள். நான் வாழ வேண்டிய வயசு பெண்தான், ஆனால் எனக்கு அந்த தகுதி கிடைக்கலையே பெரியம்மா. திடுக்கிட்டு போன மரகதம் நிமிர்ந்து பார்த்தாள். நீ என்ன சொல்ற?
பெரியம்மா, நீங்க என்கிட்ட ஒளிவு மறைவு இல்லாம சொல்லணும். அம்மா கிட்ட கேட்டிருப்பேன். அவங்களுக்கு உடம்புக்கு சுகமில்லாததால அவங்கள நான் துன்புறுத்த விரும்பல. எங்க அப்பா எங்க அம்மாவை தள்ளி வச்சிருக்காருன்னு தெரியும். அவங்க விதவை போல் வாழறாங்க. ஆனால் அப்பா உசுரோட இருக்காருன்னு தெரியும். எதுக்காக தள்ளி வச்சாருன்னு அம்மாவுக்கு மிக நெருக்கமான தோழியான உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. நீங்களும் அம்மாவும் ஒரே கிராமத்தைச் சேர்ந்தவங்கன்னு எனக்கு தெரியும். மரகதம் பெருமூச்செறிந்தாள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதால உனக்கு என்ன லாபம்? எனக்கு நாளைக்கு கல்யாணம் கூடி ஒருத்தன் வீட்டுக்கு வாழப்போனால் என் புக்ககத்து மனிதர்கள் திடீர்னு என் பிறப்பின் பின்னணியை என் முகத்தில் தூக்கி போட்டு அவமானப்படுத்தக்கூடாது. எனக்கு இது தெரிஞ்சிருப்பது நல்லது இல்லையா? ஒரு வழியில் நல்லது, ஒரு வழியில் வீணான துயரம். நானும் உன் அம்மாவும் மேட்டுக்குப்பம் என்கிற கிராமத்தைச் சேர்ந்தவங்க. மதுரை பக்கத்துக்காரங்க. சின்ன வயசுலே ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தோம். எனக்கு பதினைந்து வயசுலேயே கல்யாணம் ஆயிட்டது. புக்ககம் பம்பாய். ஒரே வருஷம் கணவரோடு வாழ்ந்தேன். குழந்தையில்லா விதவையாகி சென்னையில் படிக்க என் பெரியப்பா வீட்டில் வந்து சேர்ந்தேன். பட்டப்படிப்பு கொடுத்து ஆசிரியர் பயிற்சிக்கு அனுப்பி பெரியப்பா வேலை தேடி கொடுத்ததோட தமக்கு பின் இந்த வீட்டையும் எனக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டார். பெரியம்மாவும் இரண்டு வருஷத்துல காலமாயிட்டாங்க. அப்போ எதேச்சையா உன் அம்மாவை பல வருஷங்களுக்கு பிறகு பச்சிளம் குழந்தையான உன்னோடு பார்த்தேன். வேலை ஒன்று கிடைச்சிருக்கு, வீடு தேடி அலைகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கென்ன, என் வீட்டின் பின்பகுதியில் சௌகரியப்பட்டால் இருக்கலாம்னு இங்கே குடி வச்சுக்கிட்டேன். உன் தாயும் என்னைப் போலவே விதவைன்னு எண்ணி ஒரு நாள் கேட்டு விட்டேன். அப்பொழுதுதான் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு பயங்கர நிகழ்ச்சி எனக்கு தெரிய வந்தது. மரகதம், உன்கிட்ட மட்டும் சொல்கிறேன், ஆனால் இங்கே உள்ளவங்களுக்கு நான் விதவையாகவே இருந்துட்டு போகிறேன். வாழாவெட்டி என்பதை விட விதவை என்பது எவ்வளவோ மேல்னு கூறிவிட்டு ரொம்ப அழுதாங்க. மாலதி, நீ ஏன் கண் கலங்குற? அது நடந்து எத்தனையோ வருஷமாகிவிட்டது. உனக்கு ஒன்றுமே தெரியாது. பச்சை பிள்ளை பருவம். கடலை உருண்டையை சாப்பிடுமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூடாக டீ போட்டு தரேன். பெரியம்மா, அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை. எனக்கு எங்கள் அம்மா உங்ககிட்ட சொன்ன அந்த சங்கதி தான் இப்போ எனக்கு தெரியணும். தயவு செய்து சொல்லுங்க. மாலதியின் குரல் உணர்ச்சி வசத்தில் உடைந்தது. நான் புக்ககம் போன கொஞ்ச காலத்துக்கு பின் உன் அம்மாவுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் நடந்ததாம். பையன் தஞ்சாவூர் பக்கம், வசதியான குடும்பம். பார்க்க பெண் அழகா இருக்கான்னு தன் மகனுக்கு கட்டி வச்சுட்டாராம் உன் தாத்தா. ஏதோ மோட்டார் ரிப்பேர் கடை வச்சுட்டு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களாம். உன் அப்பாவும் பெண்டாட்டி மேலே உசுரா இருந்தாராம். உங்க அப்பாவுக்கு நீ பிறந்த பின் கை குழந்தையா இருந்தப்போ யார் கண்ணோ பட்டு உன் அப்பாவின் வெறுப்புக்கு ஆளாகும்படியான பயங்கர நிகழ்ச்சி ஏற்பட்டு விட்டதாம். மாலதியின் மார்பு படபடவென்று அடித்து கொண்டது. பெரியம்மா, அது என்னன்னு சொல்லுங்க. என்னால ரொம்ப நேரம் பொறுமையா இருக்க முடியாது போல இருக்கே.
அதை சட்டுன்னு சொல்ல எனக்கு என்னமோ போல இருக்கு. இரு, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஒரு மடக்கு சூடான டீ கொஞ்சம் சாப்பிட்டாதான் பேச வரும் போல. என் தொண்டையே காஞ்சி போச்சு என்று மரகதம் எழுந்து உள்ளே சென்று விட்டாள். அந்த இடைவெளியின் அழுத்தத்தை தாள முடியாதது போல மாலதியின் தலை வலித்தது. மனம் இரண்டாக பிளந்துவிடும் போல உணர்ச்சியில் கொந்தளித்தது.
மரகதம் இரு கோப்பைகளில் தேநீருடன் மாலதி அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். இந்த வேளையில் டீ சாப்பிடாவிட்டால் என் மண்டையே வெடிச்சிடும். அப்படி ஒரு கெட்ட பழக்கம். ஆம், உன் தகப்பனுக்கும் அந்த காலத்தில் சில கெட்ட பழக்கங்கள் இருந்ததாம். எப்பவும் பக்கத்திலேயே பத்து பேரோட தமாஷா பேசிக்கிட்டு பொழுத கழிக்கிற ஒரு கெட்ட பழக்கம் உண்டாம். பைத்தியக்காரனை சுத்தி பத்து பேர் என்பார்களே, அதே போல நாலு ஆட்களை வச்சு தொழிலை நல்லா நடத்திட்டு மேற்பார்வை மட்டும் செய்துகிட்டு இருந்த உன் அப்பா பையில எப்பவும் பணம் குலுங்கிக்கிட்டு இருக்குமாம். தண்டச்சோத்து தடிப்பயல்கள் அவரை சுத்தி கும்பிட்டு உறவு கொண்டாடினதுல வியப்பு இல்லையே. தொழில் பட்டறையில வந்து உன் அம்மா அனுப்பி வைக்கிற கூஜா டீயையும் பெரிய கிண்ணம் நிறைய உப்புமாவையும் காலி பண்றது போதாது போல அவர்கள் அடிக்கடி கும்பலா வீட்லயும் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த வெட்டி கும்பலுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுற வேலை உன் தாய்க்கு போதும்னு ஆயிடுமா. வயசான உன் பாட்டியால இதை நிறுத்த முடியலையாம். உங்க அப்பா ஓங்கி கத்தி அவங்க வாயை அடக்கிடுவாராம். சாப்பிட்டு கொட்டம் அடிக்கிறதோட ராத்திரி முழுக்க சீட்டு கச்சேரி, அத்தோட சீசா கச்சேரி, குடிச்சிட்டு கண்டது பேசி சிரிப்பும் கூச்சலுமா வீடு ரெண்டு பட்டு போகுமா. உன் அம்மா இப்பவே எத்தனை லட்சணமா இருக்கா. சின்ன வயசுல ரொம்ப நல்லா இருப்பா. இடுப்புல பட்டு சேலையும் கை நிறைய தங்க வளையல்களும் கழுத்துல பொன் சரடும் சிவப்புக்கல் அட்டிகையும் காது மூக்குல வைரமுமாக அலங்காரத்துல அழகு பொம்மையாட்டமா இருப்பா. உன் அப்பாவுடைய கெட்ட சிநேகிதர்களில் மாணிக்கம் பெருத்த பணக்காரன். அத்தோட பல கெட்ட குணமுடையவன், முக்கியமா பெண் சபலக்காரன். அவனுக்கு உன் அம்மா மேல ஒரு கண். சீட்டு கச்சேரிக்கு வர்ற போதெல்லாம் உன் அம்மா கிட்ட அனாவசியமா பேச்சு கொடுக்குற பழக்கம். தண்ணி கூஜாவை வாங்குறா போல சேர்த்து கையை பிடிக்கும் துணிச்சல்காரன். பாவம் அகல்யா, சின்ன பெண், மௌனமாக அவன் விசித்திர போக்குகளை புரிந்து கொள்ளாதது போல இருந்து விட்டாள். மாணிக்கத்தின் தொந்தரவு நாளடைவில் அதிகரித்ததை ஒழிய குறையவில்லை. கணவனிடமோ மாமியாரிடமோ ஆரம்பத்தில் சொல்லி இருக்கலாம். கணவன் நம்ப மறுத்தால், மாமியார் அவள் மீதே பழியை போட்டு அவமானப்படுத்தி விட்டாள் என்கிற பயம் அவளை மௌனமாக இருக்கச் செய்தது. இந்த நிலையில் அகல்யா கர்ப்பவதியானாள். தொழில் பட்டறைக்கு பக்கத்துல தான் வீடு. அதற்கு பின்னால் பெரிய மாந்தோப்பு. மாமியார் கேள்விக்கு வீட்டு கிணற்று தண்ணியை குடிக்க பிடிக்காது. மாந்தோப்பு கிணற்றிலிருந்து கொண்டு வரும் தண்ணீரைத்தான் சமையலுக்கும் குடிக்கவும் உபயோகிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவாள். வேலைக்காரி வீட்டுக்கு வேண்டிய தண்ணீரை கொண்டு வந்து நிரப்பி விட்டு போவது வழக்கம். கோடை காலத்தில் ஒரு நாள் தொழில் பட்டறைக்கு லீவு. உன் அப்பா ரகுபதியின் பேர். அவருடைய தோழர்கள் கும்பலாக வீட்டில் காலையிலேயே வந்து முகம் போட்டு விட்டார்கள்.
உச்சி பொழுதுக்கு வீட்டில் போட்டு தண்ணி குடிக்க கிடையாது. சமையலுக்கு உதவிய சங்கரன் மும்முரமாக கோழி பிரியாணி தயாரித்து கொண்டிருந்தான். சீட்டாடி கொண்டிருந்த கும்பல் அடிக்கடி தண்ணீர் கேட்டு அகல்யாவை அதட்டி கொண்டிருந்தது. அவசரமாக ஒரு குடம் தண்ணீர் எடுத்து வர தானே புறப்பட்டாள் அகல்யா. அந்த தருணத்துக்கு காத்திருந்தவன் போல மாணிக்கம் போதையில் பிதற்றி கொண்டு முற்றத்து கீற்று பந்தல் நிழலில் ஜமுக்காலத்தின் மேல் புரண்டு கொண்டிருந்த மற்றவர்களை விட்டு மெல்ல பின்பக்கம் நகர்ந்தான். மாமரத்திலிருந்து உதிர்ந்த இலைகள் கோடை வெயிலில் காய்ந்து சருகாகி கிடந்தன. அதன் மீது சர்க் சர்க் என்ற சத்தத்துடன் யாரோ பின்னால் நடந்து வருவதை கேட்டு அகல்யா பயந்து போய் திரும்பி பார்த்தாள். மாணிக்கம் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு விட்டான். மனப்பிரமை என்று எண்ணியவளாக தண்ணீரை வேகமாக வாளியில் இறைத்து குடத்தை நிரப்பிக்கொண்டு இடுப்பில் தூக்கி வைத்துக் கொண்டு திரும்பிய போது தோளை மாணிக்கம் இறுக்கமாக பற்றி கொண்டான். எப்போ நடந்த கதை? அதை விரிவாக சொல்வதை கேட்டபோதே மாலதிக்கு ரத்தம் கொதித்தது. மார்பு இரண்டாக வெடித்துவிடும் போல் அடித்து கொண்டது. பெரியம்மா, பிறகு என்ன நடந்தது? பதை பதைப்புடன் கேட்டாள். நீ நினைக்கிறபடி அசிங்கம் எதுவும் நடக்க விடலை. உன் அம்மா நடத்தையில் நெருப்புக்கு ஒப்பானவள். கண்கள் சிவக்க நெஞ்சு கனலாக எரிய திரும்பி பார்த்தாள். எடுறா கையை, இல்லாட்டா கத்தி கூச்சலிட்டு உன் மானத்தை வாங்கிடுவேன் என்று சீறினாள். அதுக்குள்ள உன் மானத்தை நான் வாங்கிட்டா? உன் குடிகார புருஷனை விட பத்து மடங்கு நான் மேலானவன். என் ஆசைக்கு ஈடு கொடுத்தா உன்னை வைரத்தால் காலோடு தலைவரை இழைச்சு விடுவேன் என்று மீசையை முறுக்கினான். அங்கம்மா, இங்கே ஓடியா, இப்படி பிடி குடத்தை. அகல்யா கூப்பிட்டதும் யாரோ அருகில் இருப்பதாக நினைத்து அவன் தன் பிடியை விட்டு திரும்பினான். தண்ணீர் குடத்தை கீழே போட்டுவிட்டு காய்ந்து கிடந்தது ஒரு மரக்கொம்பால் அகல்யா ஓங்கி அவன் முகத்தில் அடித்துவிட்டு அவன் சமாளிக்கும் முன் ஒரே ஓட்டமாக வீட்டிற்குள் வந்து புகுந்து கொண்டு விட்டாள். கணவனது நண்பன் என்று வீட்டுக்குள் வந்து புகுந்து கொண்டு அவளையே பெண்டாள நினைத்த மாணிக்கத்தின் மீது அவளுக்கு ஆத்திரமும் அழுகையும் பொங்கி வர அடுப்படி அருகில் அயர்ந்து போய் நின்றாள். முற்றத்திலே கொல்லென்ற சிரிப்பு. மெல்ல கதவிடுக்கு வழியே பார்த்தபோது பல் குத்தி உதட்டில் வழிந்த ரத்தத்தை உத்திரியத்தால் துடைத்துக் கொண்டு நின்றான் மாணிக்கம். எங்கடா கீழே தடுக்கி விழுந்த, இப்படி முகத்தை பேத்துக்கிட்டு நிக்கிற, இல்லாட்டி எவளாவது செமத்தியா கொடுத்தாளா என்று ஒருவன் கேட்க மற்றவர்கள் கைத்தட்டி சிரித்தபோது மாணிக்கம் எரிமலையாகி போனான். ஒரு பெண்ணிடம் அடி வாங்கி கொண்டு விட்டோமே என்கிற அவமானம் அவனது ஆத்திரத்தை வெகுவாக கிளறிவிட்டு விட்டது. அவளை சும்மா விடக்கூடாது, வஞ்சம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று மனம் பல திட்டங்களை உருவாக்கத் தொடங்கிவிட்டது. மாலதி அப்பொழுது கை குழந்தை. ஒரு நாள் சீட்டு கச்சேரிக்கு வந்தவன் அவளை தூக்கி கொஞ்சுவது போல போக்கு காட்டிவிட்டு குழந்தையை தாயிடம் கொடுக்க வந்தவன் தனிந்த குரலில் பேசினான். என்னை ஒதுக்கி அவமானப்படுத்திட்டல்ல, நடத்த கெட்டவன்னு உனக்கு பட்டம் கட்டி ரகுபதி வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்காட்டி என் பேர் மாணிக்கம் இல்லடி, தெரிஞ்சுக்கோ சீறினான். அதற்கு பின் அகல்யாவுக்கு சரியான சாப்பாடு தூக்கம் இல்லாது போய்விட்டது. அந்த பாவி மாணிக்கம் என்ன செய்வானோ என்கிற கிளி.
கணவனிடமும் மாமியாரிடமும் சொல்லாது மருகிக் கொண்டிருந்தாள். பக்கத்து கிராமத்தில் நடந்த உறவினர் வீட்டு கல்யாணத்திற்கு ரகுபதி தன் குடும்பத்துடன் இரண்டு நாள் முன்னதாக போக வேண்டியிருந்தது. கூடவே அவரது தோழர் பட்டாளமும் புறப்பட்டு விட்டிருந்தது. பெரிய பணக்காரர் வீட்டு கல்யாணம். வீடு கொண்ட மட்டும் உறவினர்கள், விருந்தாளிகள், தங்க திறந்து விட்டிருந்த பின்பக்கத்து அறைகளில் கூட்டம். குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என்ற கூட்டத்தை சமாளிக்க தோட்டத்தின் கலவாய் அடுப்பிலே சமையல். முற்றத்திலே ஜமுக்காலம் விரிக்கப்பட்டு வெள்ளி கூஜாக்களில் தண்ணீரும் வெற்றிலை பெட்டிகளுமாக சீட்டாடுவோர் போட்ட கூ இரைச்சல். வீடு ஒரே கலகலப்பில் மூழ்கிவிட்டிருந்தது. ரகுபதி கொஞ்சம் அதிகமாகவே குடித்திருந்தார். சிரிப்பும் கும்மாளமுமாக சீட்டு கச்சேரி உச்சகட்டத்தில் இருந்தபோது மாணிக்கம் விளையாட்டில் வேண்டுமென்றே தவறு கண்டுபிடித்து ரகுபதியை சண்டைக்கு இழுத்தான். அநியாயம் பண்ணாதே மாணிக்கம், அப்புறம் நான் பொல்லாதவன் ஆகிவிடுவேன் ரகுபதி உருமினார். அநியாயம் பண்றது நான் இல்லை, உன் பெண்டாட்டி என்று மாணிக்கம் சொல்ல முற்றத்தில் இருந்த அத்தனை பேரும் திடுக்கிட்டு போயினர். என்னடா உளர்ற என்று ரகுபதி எழுந்து அவனது உத்திரியத்தை பிடித்து இழுக்க, என்கிட்ட உன் கைவரிசை என்னத்துக்கு, போய் உன் அறையை பாரு, உன் பெஞ்சாதி யாரோட குழாவிக்கிட்டு இருக்கான்னு தெரியும். போயும் போய் உன் மனைவிக்கு என் தோட்டக்காவல்காரன் தான் ஆகப்பட்டானா?